இப்படி பசலையையும் உரத்தையும் களவாத்தான் எங்கடாக்கள் பாவிச்சிருக்கிறோம். அது ஒரு பெரிய தேச துரோகம் தான். ஏண்டா எங்கட வளமையான வழக்கத்தை குழப்பி புதுசா எதையோ கொண்டு வந்து பழக்கிறதுக்காக எங்களுக்கு களவா தரப்பட்டதுதான். இந்த களவான பழக்கம் நாளடைவுல எங்கட விவசாயிகள் எல்லாம் இதுக்கு அடிமையாயிட்டு உற்பத்திய பெருசா பெருசு பெருசா உற்பத்தி பண்றதுதான் விவசாயம் என்று நம்பிட்டினோம். மண்ணை அழிச்சாச்சு. அதையும் பாருங்களேன் இந்த பசலைக்கு அடிவிட்ட கதையை.
நான் நேரத்தோட வந்தேன். நான் நேரத்தோட வந்தேன். நான் காலை 3 மணிக்கு.
சார், நான் தான் முன்னுக்கு வந்தேன்.
இங்கே நான் தான் முன்னுக்கு வந்தேன்.
ஓ, பார்த்தேன்.
விளங்குதா?
பார்த்தேன்.
அது வாயு பிரச்சனை. இந்த முறை புதுசா ஒரு சேர்க்கலர் வந்து கிடக்குது.
திரும்பவுமே.
திரும்ப திரும்ப வர்றாதான் சேர்க்கல சேர்க்கல வருமல் என்னண்டா உங்களுக்கு எல்லாம் கருணை பார்த்து பாவம் பார்த்து இந்த அரசாங்கம் அள்ளி அள்ளி கொடுத்து களைச்சு போகுது. வெளிநாட்டுல உற்பத்தி செய்யணும், உற்பத்தி செலவு அதை கொண்டு வந்து சேர்க்க வேணும், இந்த போக்குவரத்து செலவுகள் இதெல்லாம் செலவழிச்சு உங்களுக்கு கொண்டு வந்து தந்தா நீங்க லாபத்தை பார்த்துட்டு போறீங்க. அரசாங்கத்தின் இந்த செலவுகள்ல நாங்கள் பங்கெடுக்க வேணும் அல்ல. அதால கொஞ்சம் காசை வேண்டிக் கொண்டு உன்னிட்ட தான், இல்ல, எங்கள்கிட்ட தான், எங்கள்கிட்ட தான் மானிய முறையில இனி உங்களுக்கு பசலை தரப்படும். உற்பத்தி செலவுல ஒரு சின்ன பங்களிப்பு செலவை உங்கள்கிட்ட கட்டணமாக பெற்றுக்கொண்டு உங்கள்கிட்ட விவசாய வழக்க பெருக்கிறதுக்காக உரம் இனி மானிய முறையில மக்களுக்கு வழங்கப்படும்.
மானிய முறையில ஆவணிக்கு தர போகிறே.
ஐயோ.
இப்ப என்ன அரசாங்கம் கஷ்டப்பட்டு போச்சு தான்.
அரசாங்கம்.
ஓ, கஷ்டப்பட்டு போச்சு தான். அப்ப கொஞ்சம் காசு அவையல் போடுவினம், கொஞ்சம் காசு நாங்க போடுவோம், அவ்வளவுதான்.
வலிச்சவன் சொன்னா எங்க விளங்கும்?
அவ்வளவு வயல் இருக்குல்ல உங்களுக்கு.
அவங்களும் தாராங்களே.
அவங்களும் தாராங்க.
அவங்களும்
ஓ, முழுசா காசு வேண்டும்.
பேர் எடுக்கட்டுமா?
சொல்லுங்க.
இங்கே முக்கியமான விஷயம். பேரவாசி அப்பு சுப்பையா
வேலு பிள்ளை.
ஆ ஆ.
சுப்பையா வேலு பிள்ளை.
ஓ, சொல்லுங்க.
எலும்பி வாவனப்பா குந்தி கொண்டிருக்கிற.
வேலு பிள்ளை.
ஆ, சரி சரி, சொல்லுங்க.
எத்தனை ஏக்கர் செய்கிறீர்கள்?
10 ஏக்கர் சார்.
10 ஏக்கர். எத்தனை வந்திருக்குது?
அந்த அறத்தோடையும் சேர்த்தியே.
2 ஏக்கருக்கு தான் வந்திருக்கு.
என்ன?
2 ஏக்கர் தான்.
ஐயோ, மிச்ச ஏக்கர் என்னையா செய்யறது? கடவுளே, மாட்டை வித்து போட்டனப்பா.
2 ஏக்கர் தான் தரலாம். பசல தட்டுப்பாடு விளங்குதா? 2 ஏக்கரும் மானியம் அப்படிதான் தரலாம். விளங்குதா?
மிச்சம் 8 ஏக்கருக்கு.
மிச்சம் 8 ஏக்கருக்கு பின்னரும் போயிட்டு வந்து பார்க்கணும். நான் வந்து பார்க்கணும். விளங்குதா?
ஆ, காணி வந்து பாக்குறீங்க.
நீ கஷ்டப்பட்டு செய்யறப்பன்னு சரி பாவம்.
இங்கே வாங்க.
இஞ்சல வஞ்சல வஞ்சல வஞ்சல.
10 ஏக்கருக்கு 2 ஏக்கர்னா நான் 20 ஏக்கர்னு சொல்லுவேன். 4 ஏக்கர் கிடைக்கும்.
சமாளிக்கலாம். 4 ஏக்கருக்கு போட்டு விடுறேன். சரிதானே? மானியத்துல பார்த்து செய்யணும். சரிதானே? சரி, பின்னேறம் போயிட்டு வாங்க.
ஓ ஓமையா.
அடுத்த 8 ஏக்கர் தெரியும்.
அடுத்த கந்தையா கதிர்வேலு.
நீதான்.
ஐயா.
ஓமோம்.
5 ஏக்கர் ஐயா.
5 ஏக்கர். முந்த நாள் காணிக்க தேன் பெட்டி நீலாம் வந்தது.
விட்டால் தானே அடிச்சுக்கத்தோ.
உங்களுக்கு ஒரே ஏக்கருக்கு வந்திருக்கு. என்ன
5க்கு 1 ஐயா.
இது ஒன்றுதான் பதிஞ்சு விடுங்க. என்ன நீர் போலாம்.
அடுத்தது நான்.
கொஞ்சம் பேர் வந்த மாதிரி இல்ல போல வர இல்ல.
வேற வர இல்லை.
அதே இல்லையோ?
ஓ, அடுத்த போம்ல பார்த்துக் கொள்வோம்.
இல்ல, 20 ஏக்கர் 2 ஏக்கரோ?
20 ஏக்கர் உங்களோட பதிவு 10 மாதிரி கிடந்தது.
ஓ, அந்த அறுத்தோடிக்கு பக்கத்தால கொஞ்சம் காணி.
நீர் அர்த்தம்
அது அதை வாரதை பற்றி தான் குடிச்சுன்னா ஆனா செய்ய.
ஓ செய்கிறீர்.
ஓ
ரெண்டாள்
ஆனா இவங்கள வளவும் பெருசு, மாட்டு வண்டியில் மாடு நிரம்ப எல்லாம் இருக்கு.
ஓ,
நிரம்ப நிரம்ப.
அதெல்லாம் கொடுத்துட்டேன், எல்லாம் கொடுத்துட்டேன் நான். அதெல்லாம் தான் மாட்டு வண்டி மாடெல்லாம் இல்லை, இப்ப எல்லாம் கொடுத்துட்டேன்.
நிறைய.
என்னது பண்ணாங்க?
சரி, பிரச்சனை இல்ல பன்.
ஆ,
உமக்கு ஒரு 8 ஏக்கருக்கு நான் பதிஞ்சு விடுறேன். சரிதானே?
ஐயோ ஐயோ ஐயோ, கை எங்க இருக்கு?
வந்து பாருங்க. என்ன
வந்தும் பார்க்கணும்.
பிறகு நொந்தா பார்க்க போறீர்கள்.
ஐயா நடராஜன் கிருஷ்ணமூர்த்தி.